Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான இறுதி கட்டம் இது என் செல்லமே. சட்டென என் கையை தொடு. மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி உனக்காக காத்திருக்கிறது. உனக்காக ஒன்று சொல்கிறேன் கேள் என் செல்லமே. நம்பிக்கை, பொறுமை என்று சொன்னேன் அல்லவா? பொறுமை வழிகாட்டுகளுக்கு முக்கியமாக இருக்க வேண்டிய குணம். ஏனென்றால் அவர்கள் வழிகாட்டும் நபர்களின் முன்னேற்றம் மெதுவாக இருக்கலாம், அல்லது அவர்களின் வெற்றி வாய்ப்பு தள்ளி போகலாம். வழிகாட்டிகள் பொறுமையாக தங்கள் கருத்துக்களை எடுத்துரைப்பதுடனும் யாருக்கு வழிகாட்டுகிறார்களோ அவர்கள் முன்னேற்றம் காணும் வரை பொறுமையாக இருக்க வேண்டும். அவர்கள் புரியும் வகையில் பொறுமையாக எடுத்துச் சொல்ல வேண்டும். அதேபோல்தான் நாம் எடுக்கும் முடிவுகள்தான் நமது வாழ்வை வடிவமைக்கிறது. ஆம், நமது நிலைமை எப்படிப்பட்டதாக இருப்பினும் நமது முடிவுகள் நமது குறிக்கோளை நோக்கி இருக்கும்போது நமது வாழ்க்கையும் அதை சார்ந்து வடிவமைக்கப்படுகிறது என்பதுதானே உண்மை. இந்த உலகத்தில் நம்முடன் வாழும் பல உண்மையான வெற்றியாளர்களின் அனுபவங்களை பார்த்து வருகிறோம். ஆம் செல்லமே, அதேபோல்தான் எப்பொழுதும் நீ நினைக்கின்ற மாதிரி நேர்மறை முடிவுகள் கிடைக்காது. அதற்கு பல உள்ளடங்கிய உண்மையான காரணங்கள் இருக்கும். வெற்றி அடைய தோல்வி என்ற தடங்கள் இன்றியமையாதது. தடங்கள் தடை என்றாலும் தனிநபரை கேட்டுக்கொண்டு வருவது கிடையாது. வெற்றி படிகளில் முன்னேறும் பொழுது எந்த வகையிலும் வரும் தடங்கள் முன்னேறுவதின் வேகத்தை கட்டாயம் குறைக்க பெரும்பாலும் வழிவகுக்கும். அந்த வகை தடங்களுக்கு வருந்தி கொண்டிருப்பது மேலும் மேலும் நேரம், அதற்கான நேரங்கள் தான் விரயமாகுமே தவிர, அதை தவிர்த்து தடங்களுக்கான காரணத்தை கண்டு ஆராய்ந்து அதிலிருந்து விடுபட்டு சரி செய்து விரைவாக முன்னேற்ற பாதையில் முன்னேற முயற்சிக்க வேண்டும் என் செல்லமே. அந்த மாதிரியான தடங்கல்கள் சில சமயங்களில் சம்பந்தப்பட்ட நபர் அறியாமலேயே சில நன்மைகள் கூட செய்யலாம். அப்படி ஏற்பட்ட தடங்கல்கள் புது பயன்களை தரும், பல யோசனைகளுக்கும் வழிகாட்டலாம். ஆகவே எண்ணம் என்பது ஒரு கண்ணாடி. தடங்களை சந்தித்து அனுபவம் பெறும் நபருக்கு புது பாடம் கற்றுக்கொள்ளவும் சந்தர்ப்பமும் கிடைக்கலாம். தடங்களை கண்டு தாங்கே தயங்காமலும் துவளாமலும் ஏமாற்றம் அடையாமலும் எதிர்கொண்டு அந்த தடைகளை, தடங்கள் என்னும் தடைக்கல்லை அடுத்த நிலைக்கு ஏறிச் செல்ல உதவும் படிக்கல்லாக நினைத்து மாற்றி அமைத்து கொண்டு முன்னேறி செல்பவர்களுக்கு எந்த வகை தடங்களும் தடங்களும் இருக்காது.
நேரம் பொன்னானது என்பார்கள். நேரம் பொன்னானது இல்லை. ஏனென்றால் பொன்னை விலை கொடுத்து வாங்கிட முடியும், ஆனால் காலத்தை வாங்கவே முடியாது. போனால் போனதுதான், மீண்டும் திரும்பவே வராது. ஆகவே அதனால்தான் முடிந்த காலத்தை இறந்த காலம் என்று சொல்கிறோம். ஒரு கால் போன உயிரை கூட திருப்பி கொடு திருப்பி கொண்டு வரலாம். இன்றைய மருத்துவ மற்றும் அறிவியல் ஆராய்ச்சிகளில் ஏற்பட்டு ஏற்பட்டிருக்கின்றன பல அற்புத வளர்ச்சிகளின் வழிகாட்டியாக அப்படி கொண்டு வந்தாலும் சில காலம் வாழ வைத்திட முடியும். ஆனால் மீண்டும் ஒரு நாள் உயிர் போய்த்தான் ஆகும். பிறப்பின் வாசலை கடந்து வந்த ஒவ்வொருவரின் இறப்பின் வாளை கடந்துதான் வாசலை கடந்துதான் ஆக வேண்டும். நம் வாழ்நாட்கள் எவ்வளவு என்று யாருக்குமே தெரியாது. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் உள்ள இடைவெளிதான் நாம் இந்த பூமியில் இருக்கின்ற கால எல்லை. எனவே காலம் பொன் போன்றது, காலம் உயிரானது. அதை முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வினாடியையும் முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என் செல்லமே. காரணம், இந்த மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதே வினாடிக்கு வினாடி வாழ்க்கைதான். நாம் சாதிக்க வேண்டிய சாதனைகள், அடைய வேண்டிய குறிக்கோள்கள், அதை நோக்கி நாம் லட்சிய பயணம் மேற்கொள்ள வேண்டும். இப்படி இருக்க நல்ல விஷயங்களை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு மிக பெரும் வரப்பிரசாதமாக பகுத்துணர்வு என்னும் மாபெரும் பொக்கிஷத்தை கொண்டு சுயமாக பகுந்துணர்ந்து தெளிவான உண்மையை உணர்ந்து கொள்வதை விட்டுவிட்டு வீண் வித விதண்டவாதங்கள், வீண் தர்க்கங்கள் என நம் நேரத்தை வீணடிக்கக்கூடாது. ஆம் செல்லமே, அதற்காக வாதம் செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதில்லை. விவாதம் செய்யலாம். பல உண்மைகளை கண்டு உணர்ந்திடவும் உணர்ந்த உண்மைகளை நிலைநாட்டவும் விவாதம் அவசியம். எந்த ஒரு விஷயத்திற்காக, விளக்கத்திற்காக, தெளிவிற்காக, உணர்ந்து கொள்வதற்காக வாதம் விவாதம் செய்கிறோம் என்பதுதான் மிக மிக முக்கியம். அதை விட்டுவிட்டு தேவையற்ற, பிரயோஜனமற்ற, அர்த்தமற்ற விஷயங்களுக்காக விவாதம் செய்து வீண் விதண்டவாதமாக்கி பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் உருவாக்குவதில் அர்த்தமே இல்லை. காரணம், வீண் விதண்டவாதத்திற்கு முடிவே இருக்காது, தெளிவும் பிறக்காது. அதே போலத்தான் வாழ்க்கையில் தோல்வி என்று கருதப்படுபவை தற்காலிக சரிவுகள்தான். அதை நேர்மறையான மனோபாவத்துடன் எடுத்துக்கொண்டால் விலை மதிப்பற்ற செல்வமாக மாற்றலாம். தோல்வியை ஏற்று தொடர்ந்து போராடுபவனை இந்த உலகம் மதிக்கிறது. ஆனால் பிரச்சனை தீவிரமாகும் போது கைவிடும் மனோபாவம் உடையவனை இந்த உலகம் மன்னிப்பதில்லை. ஆகவே தோல்வி என்றால் கவலைப்பட வேண்டாம். அது நிச்சயம் நமக்கு ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுக்கத்தான் வந்திருக்கிறது என்பதை மட்டும் மனதில் கொள். எல்லாமே உனக்கு வெற்றிதான் என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் வாழ்க்கை என்னும் பயணத்தில் நாம் பலவிதமான மனிதர்களை சந்திக்கிறோம்.
அவர்களில் சிலர் அனுபவ ஞானம் பெற்றவர்களாகவும் நம்மை நல்லதொரு வழிபடுத்தவும் அறிவுரைகளை வழங்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆனால் அறிவுரைகளை அறிவுரைகளை கேட்பது மட்டுமே போதுமா? அவற்றை பின்பற்றி நம் வாழ்வில் மாற்றங்களை செய்தால்தான் அதற்கான உண்மையான பலன் கிடைக்கும் என்பதை நாம் உணர்வதில்லை. அறிவுரைகளை கேட்பது என்பது ஒரு விதை போன்றது. அறிவுரைகளை கேட்பது என்பது ஒரு விதை போன்றது. அதை மண்ணில் இட்டு நீர் ஊற்றி பராமரித்தால் மட்டுமே அது செடியாக வளர்ந்து உனக்கான பலன்களை தரும். அவ்வாறு செய்ய தவறினால் விதை மண்ணோடு மண்ணாகி போய்விடும் என் செல்லமே. சந்தோஷத்தை கொடுப்பது எது தெரியுமா? எப்பொழுது எல்லோராலும் எல்லாவற்றையும் மிக சரியாக செய்துவிட முடியாது. அதற்காக செய்ய வேண்டிய எதையும் செய்யாமல் இருக்க முடியாது. சில நேரங்களில் சில விஷயங்கள் எதிர்பார்க்காததை விட மிகவும் நன்றாக செய்துவிட முடியும். சில சமயங்களில் எவ்வளவுதான் நன்றாக செய்ய வேண்டும் என்று முயற்சி எடுத்தாலும் அதில் சற்று குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யும். அதற்காக கவலைப்பட்டு வருத்தப்பட வேண்டியது அவசியமே இல்லை. வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கும் எல்லோருக்கும் தங்களுக்கு எல்லாம் சரியாக நடக்கிறது என்ற நினைப்பில் மகிழ்ச்சியாக இல்லை. வாழ்க்கையில் எதையும் சரியாக எதிர்கொள்ள முடியும். இன்று இல்லை என்றாலும் நாளை என்று ஒன்று இருக்கிறது. அப்பொழுதாவது எதையும் சரியாக எதிர்கொண்டு விடலாம் என்ற நினைப்பில்தான் சந்தோஷமாக இருக்கிறார்கள். ஆம் செல்லமே, அதுபோலத்தான் கடல் பெரியது என்றாலும் சந்தோஷங்களை தருவது என்னவோ சிறு சிறு அலைகள்தான். ஆதலால் எதிர்ப்பை அகற்றி மனதை செம்மையாக்கி மகிழ்ச்சியாக வாழ்ந்திடு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.